ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு மாநகராட்சி ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 140 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 18,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து 6th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி ஆஃபீஸில் இருந்து அந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு 4 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட date of birth, age, qualification, so உங்களோட குவாலிஃபைங், உங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து, so phone number, Aadhaar number, உங்களோட இமெயில் ஐடி, இந்த மாதிரி வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சிக்னேச்சர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பிளேஸ் டேட்டை வந்து கரெக்டாக கொடுத்துட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, லிஸ்ட் ஆஃப் செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கான சர்டிஃபிகேட்லேருந்து, உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மெடிக்கல் கவுன்சிலர் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்லேருந்து, இந்த மாதிரி வந்து உங்களோட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லேருந்து, உங்களோட தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான, அதாவது 10th 12th நீங்கள் தமிழில் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருப்பீங்க, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து 10th இல்லைனா 12th certificate வந்து வைக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களோட சர்டிஃபிகேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சி இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு ஆஃபீஸ் ஆஃப் the member செக்ரட்டரின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து 6th செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். 6th September தான் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் கூட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், சப்போர்ட் ஸ்டாஃப் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 66 வேகன்சி இருக்குது. 8,500 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். 8th நீங்கள் பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். ஸோ 50 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், MPHW multipurpose health worker, அதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ 14,000 ரூபாய் சேலரி வந்து வரும். 12 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் 12th வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ தமிழ் லாங்குவேஜ் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். 10th வந்து நீங்கள் தமிழ் வந்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 50 வயசுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து 32 வேகன்சி இருக்குது. 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் வந்து நீங்கள் GNMO இல்லைனா BScயில் வந்து நர்சிங் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்து வந்து மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 30 வேகன்சி இருக்குது. 60,000 ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து MBBS degree வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மெடிக்கல் கவுன்சில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். 40 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா Notification கீழேயே கொடுத்துருக்காங்க, அதையே கூட நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த Notification, இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வேகன்சி வந்து எந்தெந்த பிளேஸில் வந்து இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு சென்னை லொக்கேஷனில் வந்து நிறைய லொக்கேஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான பிளேஸாக போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ அது ஸ்டாஃப் நர்ஸுக்கு தனியாக, இந்த மாதிரி ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு தனியாக, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வைஸ் உங்களுக்கு ஜாப் எங்கே இருக்குங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.